கோடி கோடி நேசர்களின் பொன்மனங்களில் நாளும் கோலமுடன் வீற்றிருக்கும் கோமான் நபியே, பாடி பாடி போற்றுகின்ற நாவுகளெல்லாம் நல்ல பசுமையுடன் மனம் பரப்பும் பயகம்பர் நீரே. நாடி நரம்பு எலும்புகளில் உயிரணுக்களில், நாடி நரம்பு எலும்புகளில் உயிரணுக்களில் நாளெல்லாம் ஆடுகின்ற நாயனின் தூதே, தேடி தேடி அலைகின்றேனே நாளுமே, உங்கள் திருமுகத்தை நானும் காண வேணுமே. தேடி தேடி அலைகின்றேனே நாளுமே, உங்கள் திருமுகத்தை நானும் காண வேணுமே. யா ரசூலல்லாஹ், யா ஹபீபல்லாஹ்.